இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாளா இருக்க ஒரு ஹீரோயின் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது Trisha தான். ஏமா வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எப்பமா இடத்த காலி பண்ணுவ அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் Trisha எனக்கு இன்னும் வயசாகலையே, நான் இன்னும் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னமும் ஒரு டாப் ஹீரோயின் பொசிஷன்ல தான் இருக்காங்க. அஜித் கூட என்னை அறிந்தால் படத்துல நடிச்சிருந்தாங்க. அண்ட் Nayagi அப்படின்னு தனியா ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் படமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்ததா இப்போ Kodi படத்துல Dhanush கூடயும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல இது வரைக்கும் அவங்க நடிக்காத ஒரு கேரக்டர்ல புதுசான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்கதாவும் சொல்லிக்கிறாங்க. சோ இப்படி நிறைய இருந்தாலும் Trisha எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சமீபத்துல சொல்லியிருந்தாங்க. என்னன்னா ரஜினி கூட நடிக்கணும் அப்படின்ற தன்னோட ஆசை நிறைவேறவே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டிருந்தாங்க. சோ கூடிய சீக்கிரம் அவங்களோட இந்த ஆசையும் நிறைவேற போறதா நியூஸ் வந்திருக்கு. சோ Trisha இப்போ Dhanush கூட Kodi படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சோ Dhanush வந்து அடுத்ததா ரஜினியை வச்சு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாரு அப்படின்றதும் நமக்கு தெரியும். சோ இதன் மூலமா நம்ம எப்படியாவது உள்ள என்ட்ரி ஆயிரலாமா அப்படின்ற மாதிரி Trisha பிளான் போட்டுட்டு இருக்காங்களாம். சோ ரஞ்சித் இயக்கத்துல ரஜினி நடிக்க போற அந்த படத்துல Trisha நடிக்க போறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இதுக்காக Trisha ரஞ்சித் கிட்ட பேசினதா கூட சொல்லப்படுது. பட் இது எந்த அளவுக்கு கன்ஃபார்மான நியூஸ் அப்படின்றது அபிஷியலா நமக்கு தகவல் வந்தாதான் தெரியும். அண்ட் ரஞ்சித் இயக்கத்துல ரஜினி நடிக்க போறாரு அப்படின்னு வந்தோடனே அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாரு, ரஞ்சித் மறுபடியும் அவங்களோட பழைய டீமோட தான் இந்த படத்துக்கு கேரி ஆவாரா, இல்ல இந்த படத்துல ஒரு புதுசா ஒரு டீம் உருவாகுமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. அண்ட் ஹீரோயின் அப்படின்னு சொன்னா அதுலயும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. போன படத்துல ராதிகா ஆப்தே அப்படின்னு பாலிவுட்ல இருந்து ஒருத்தவங்களை கொண்டு வந்து இறக்குனாங்க. சோ இந்த படத்துல Trisha வா இல்ல வேற யாராவது நடிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஹெலனா ஹெலனா அப்படின்னு எல்லாரும் இப்ப பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல இருமுகன்ல இருக்க சாங் தான் இது. இந்த படத்தோட பாடல் மட்டும் இல்ல, ட்ரெய்லரும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லயே பல மில்லியன் வியூஸை கடந்து பயங்கர சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ படத்தை வந்து செப்டம்பர் 2 ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி லீவா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது.